முக்கிய நடப்பு நிகழ்வுகள். பத்தாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை ஏற்றுமதி செய்ய இந்தியா எந்த நாட்டுடன் ஒப்பந்தம் செய்துள்ளது?
Three, two, one.
விடை நேபாளம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாவது ஸ்டெப்ஸ் கணக்கெடுப்பு எந்த மாநிலத்தால் நடத்தப்படுகிறது?
Three, two, one.
விடை தமிழ்நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், tnpsc விதிகளில் திருத்தம் செய்யும் அதிகாரம் யாருக்கு உண்டு?
Three, two, one.
விடை ஆளுநர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குடியரசு தின அணிவகுப்பில் இடம்பெற்ற தமிழக ஊர்தியின் கருப்பொருள்?
Three, two, one.
விடை உத்திரமேரூர் கல்வெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மின்சார கார் நிறுவனம் வின்ஃபாஸ்ட் அதன் தொழிற்சாலையை எங்கு நிறுவ உள்ளது?
Three, two, one.
விடை தூத்துக்குடி. இந்தியாவில் உயர்கல்வி மாணவர் சேர்க்கை விகிதத்தை ஐம்பது சதவீதமாக மாற்ற எந்த ஆண்டு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது?
Three, two, one.
விடை ரெண்டாயிரத்தி முப்பது.
ஆ, மறக்காம சப்ஸ்கிரைப்.